திருச்சியில் லாட்டரி பரிசு தொகையை கொடுக்காமல் ஏமாற்றிய திமுக பிரமுகர் உள்பட 2 பேர் கைது. மேலும் 3 பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். திருச்சி வடக்கு தாராநல்லூர் காமராஜ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் மாதவன். இவர் திருச்சி புத்தூர் வயலூர் ரோடு சர்ச் காலனியைச் சேர்ந்த மனோகர் என்கிற SVR மனோகரிடம் கேரளா லாட்டரி சீட்டு ஒன்று வாங்கியுள்ளார். அந்த சீட்டுக்கு ரூபாய் 25,000 பரிசுத் தொகை விழுந்தது. இந்த பரிசுத் தொகையை மனோகர் மற்றும் அவரது கூட்டாளிகள் மலைக்கோட்டை வடக்கு தெரு பகுதியைச் சேர்ந்த ரவுடி ரங்கராஜன், காளிமுத்து, பாஸ்கர், நெப்போலியன் ஆகியோர் சேர்ந்து ஏமாற்றிவிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாதவன் திருச்சி கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் மனோகர் மற்றும் ரவுடி ரங்கராஜன் ஆகிய 2 பேரை கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்ட மனோகர் திமுக பிரமுகர். இவர் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் பகுதியில் ஜவுளி கடையும் புத்தூர் நால் ரோட்டில் ஹோட்டலும் வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் 3 பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.